வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சென்னை மகாலட்சுமி திரையரங்கில் வெளியான எங்கள் தங்கராஜா கொண்டாட்ட நிகழ்வுகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜூலை பதினான்கு சனிக்கிழமை மாலை பத்து முப்பது மணி நடந்த ஓப்பனிங் ஷோ மீண்டும் ஒருமுறை கால இயந்திரத்தின் மூலமாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் மகாலட்சுமி திரையரங்கில் மீண்டு வந்ததோ என்று ஒரு வலுவான எண்ணம். அண்மை காலத்தில் அந்த அரங்குக்கு வெளியே இவ்வளவு கோலாகல கொண்டாட்டங்கள் நடந்திருக்காது என்பது உறுதி. அங்கே ஒட்டப்பட்டிருந்த போஸ்டர்களே தெரியாத அளவுக்கு ஏராளமான மாலைகள், எத்தனை விதங்கள் உண்டோ அத்தனை மாலைகளும் அங்கே அணிவிக்கப்பட்டன. பூசணிக்காய் சூட தீப ஆராதனைகள் நடக்க, மலர் மாறி பொழிய, வாழ்த்தொலிகள் விண்ணை பிளக்க, அந்த சாலையில் பேருந்துகள், வேன்கள், கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் அனைத்தும் தியேட்டர் வாசலில் நின்று வியப்போடும் ஆச்சரியத்தோடும் நகர்ந்து சென்றன. எதிர்வரிசையில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பவர்கள் இப்படிப்பட்ட காட்சியை இதற்கு முன்பு இங்கே பார்த்ததில்லையே என்ற நினைப்போடு பார்க்க பட்டாசுகள் முழங்கின. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்கள் கூட இந்த காட்சிகளை கண்டிருந்தால் இது போன்ற ஒரு ரசிகர் கூட்டம் நமக்கு இல்லையே என்று நிச்சயமாக ஏங்கியிருப்பார்கள். அந்த இடத்தில் வந்த ஒரு கமெண்ட், ஆக்ஷன் ஹீரோக்களுக்கு மாஸ் இருப்பது ஆச்சரியமில்லை, ஆனால் ஒரு ஆக்டருக்கு இவ்வளவு பெரிய மாஸ் இருப்பது உலகில் இவரை விட்டால் யாருக்கும் இல்லை. வசந்தகுமார் அவர்கள் வந்தார். அவருக்கு நல்ல வரவேற்பு. அவர் பேசும்போது நடிகர் திலகத்தின் பல்வேறு பாத்திர படைப்புகளை குறிப்பிட்டார். எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு உழைத்தவர் நடிகர் திலகம். அதே போல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நடிகர் திலகத்தின் மீது கொண்டுள்ள பற்றின் காரணமாக இன்றும் இருப்பவர் உழைப்பவர் அவரது ரசிகர்கள் என்றபோது ரசிகர்களின் பெரும் ஆரவாரம். பேசி முடித்துவிட்டு அவர் கிளம்பிவிட்டார். தியேட்டருக்குள் சென்றபோது கிட்டத்தட்ட நடிகர் திலகத்தின் இன்ட்ரோ சீன் வந்துவிட்டது. மேஜர் சுந்தரராஜன் சிறுவன் ராஜாவுக்கு முயல் சிங்கத்தை ஜெயித்த கதையை சொல்லும் காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. இதற்கு இடையில் வெளியே ஆரவாரங்கள், கொண்டாட்டங்கள் எல்லாம் முடிந்து மக்கள் கூட்டம் உள்ளே சாரி சாரியாக வந்து கொண்டிருந்தது. மேஜர் அடுப்பில் வைத்த கல்லில் சின்ன சப்பாத்தியை பெரிய சப்பாத்தியாக மாற்ற ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கூப்பிய கரங்களுடன் தெய்வத்தை வணங்கும் நடிகர் திலகம். பேப்பர் பறக்க காதையடைக்கும் கைதட்டல்கள். அப்போது கீழே திரைக்கருகில் மீண்டும் சூடம் ஏற்றப்பட அரங்கு உரிமையாளர்களுக்கு ஒரே கிளி. மன்ற நிர்வாகிகள் சிலர் மேடையில் ஏறி உணர்ச்சி வசப்பட்டவர்களை அமைதிப்படுத்தினார்கள். இட்லி சுட்டு விற்கும் ஆயா நடிகர் திலகத்திடம் உன் ராசியான கையாலே போனி பண்ணிட்டே இல்ல, வியாபாரம் அமோகமாக நடக்கும் என்று சொல்லும் போது எழுந்தது வாழ்த்தொலி. மஞ்சுளா அண்ட் கோ கிண்டல் காட்சிகள், சாதாரண ஆளாக இருந்த மனோகர் பெரிய தொழிலதிபர் ஆக இருப்பதை காட்டுவது என சில காட்சிகள் போனது. பிறகு வந்தது சாமியிலும் சாமி இது பாடல். அந்த கணபதியோட வாரிசுதானே இந்த சாமி என்ற வரிகளுக்கு பலமான வரவேற்பு.
பிரின்சிபால் ராஜாவை கூப்பிடுகிறார். அதற்கு நாகேஷ், பிரின்சிபாலுக்கு பாடத்துல ஏதோ சந்தேகமாம், அதான் ராஜாவை கூப்பிடுகிறார். ராஜாவுக்கு ஸ்காலர்ஷிப் இனிமேல் இல்லை என்று சொல்லிவிட அடுத்த காட்சியில் நடிகர் திலகம் வேதனையோடு மேஜரிடம் சொல்லுவார், புல்லா வைக்க பிறந்தவன் கிரீடத்துக்கு ஆசைப்படக்கூடாது. உடனே மேஜர், நீ கிரீடத்துக்கே பிறந்தவன் ராஜா என்ற போது மறுமுறையும் அதிர்ந்தது தியேட்டர். அடுத்து நடிகர் திலகம் நடந்து வர காரிலிருந்து இறங்கும் மஞ்சுளா. தியேட்டரில் ஆரவாரம் அதிகமாகி மீண்டும் சிலர் திரையிருக்கும் மேடை நோக்கி போக மஞ்சுளாவிடம் என்னை மறந்துவிடு என்று சொல்லி நடிகர் திலகம் ஒரு நடை நடப்பார். கீழே மேலே திரைக்கு அருகே என எல்லா இடங்களிலும் கைதட்டல் ஒலி காதை கிழிக்க அமர்க்களமாக இருந்தது. அதன் பின்பு நடிகர் திலகம் ஆஸ்பத்திரி ஆரம்பித்து நடத்தும் காட்சிகள், மஞ்சுளா அங்கே வழியே வந்து பணி செய்வது என காட்சிகள் விரைந்தன. நாகேஷ் நடிகர் திலகத்தை வந்து பார்த்து டா போட்டு பேசிவிட ஆப்பக்கடை ஆயா நாகேஷை திட்டிவிட, என்னப்பா உன் பேட்டையில உன்னை பற்றி பேசினா பெண்டை கழட்டிடுவாங்க போல இருக்கு என்று சொல்ல, பேசித்தான் பாரே என்று நடிகர் திலகம் சொல்ல, பேட்டையை வளைக்கிறையா என்று நாகேஷ் கேட்க, முதலிலே பேட்டையை வளைப்போம் அப்புறம் என்று நடிகர் திலகம் இடைவெளி விட்டு நிறுத்த பின்னால் பெருந்தலைவர் படம் இருக்க எழுந்த ஆரவாரம் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றை நினைவுக்கு கொண்டு வந்தது. அடுத்து மஞ்சுளா மனோகரின் மகள் என்பதை நடிகர் திலகம் தெரிந்து கொள்ளும் காட்சி. வசனங்கள் இல்லாமல் கண் சிவக்க உதடு துடிக்க நடிகர் திலகம் வெளிப்படுத்தும் காட்சி. தன்னை அவமானப்படுத்தும் மனோகரிடம் ஒன்றும் சொல்லாமல் உங்க அப்பா நல்லவர்னு சொன்னியே என்று மட்டும் சொல்லிவிட்டு வெளியேறும் நடிகர் திலகம் பெரும் ஆரவாரம். அது அந்த காட்சிக்கு மட்டுமல்ல, அடுத்து வரும் காட்சிக்கும் சேர்த்துத்தான் என்பது புரிந்தது. மஞ்சுளாவுக்கு போன். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் மஞ்சுளா. அங்கே அதைவிட அதிக சந்தோஷத்தில் ரசிகர்கள். இப்போது மேடையில் கிட்டத்தட்ட இருபது நபர்களுக்கும் மேலே. அதில் நாலைந்து நபர்களின் கையில் தீபம். அது போதாதென்று உள்ளே மேளத்தை கொண்டு வந்து சிலர் அடித்து ஆட ஆரம்பிக்க அட்டகாசம் ஆரம்பமானது. நடிகர் திலகம் இந்த பாடலில் சில ஸ்டைல் சில நடை நடப்பார். கர்ச்சிப்பை கையில் வைத்துக் கொண்டு ஒரு கால் மாற்றி ஒரு கால் வைத்து ஆடி வருவார். சரணத்தின் போது நேர் போசிலும் சைடு போசிலும் ராஜ நடை நடப்பார். அப்போது சத்தங்கள் காதுகளையும் டெசிபல் லெவல். கீழே தீபம் என்றால் மேலே பால்கனி கைப்பிடியில் சூடம் ஏற்றப்பட்டு அது அணையாமல் எரிந்து கொண்டிருப்பதற்காக சூடங்கள் நெருப்பில் சேர்த்து கொண்டே சிலர் நிற்க பார்வையாளர்கள் எல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்தார்கள். ஒரு சில காட்சிகளுக்கு பின்பு தியேட்டரை எதிர்பார்த்து கொண்டிருந்த காட்சி. மோட்டார் பைக் காட்டப்பட்டு பட்டாக்கத்தி பைரவன் வாயில் சூயிங்கத்தை மென்று கொண்டே திரையில் தோன்ற உள்ளே வெடித்தது பட்டாசு. கிட்டத்தட்ட அனைவரும் எழுந்து நின்று பார்க்க வேண்டிய நிலைமை. காரணம், முன்னால் இருந்த ரசிகர்கள் அனைவரும் எழுந்து நின்று விட்டார்கள். இந்த காட்சிக்கு சற்று முன்பாக குறிப்பாக சொல்லப்போனால் கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா, பாடலின் போதே உள்ளே போலீஸ் வந்துவிட்டது. அரங்க உரிமையாளர்கள் உள்ளே திரையரங்கிற்கு ரசிகர்களின் ஆர்வ கோளாறினால் ஏதாவது ஊறு நேர்ந்து விடுமோ என எண்ணி அழைத்திருந்தார்கள். ஆனால் போலீஸ் இல்லை, ராணுவமே வந்தாலும் ரசிகர்களை அடக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை.
போலீசுடன் ஒரு வாக்குவாதம் ஏற்பட மன்ற நிர்வாகிகள் தலையிட்டு பொறுப்பேற்றுக் கொள்ள போலீஸ் சற்று தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க முற்பட்டது. அந்த நேரம் தான் பைரவர் விஜயம். இந்தோ அலப்பறை முடிந்து அவர் மனோகரின் மாளிகையில் நுழைய அடுத்த கட்ட ரகளைக்கு தயாரானார்கள் ரசிகர்கள். நீ அழகிலே ராணின்னு பார்த்தாலே தெரியுது, ஆனா ஆட்டத்துல ராணின்னு சொன்னானே எங்கே பார்க்கலாம் என்று சொன்னவுடன் பின்னணி இசை வேகம் பிடிக்க முன்னை விட அதிக ஆட்கள் திரைக்கு அருகே இடம் பிடிக்க சூட தீபங்கள் ஏற்றப்பட முத்தங்கள் நூறு என பாடல் ஒலிக்க தியேட்டரே எழுந்து ஆட ஆரம்பித்தது. அதிலும் நடிகர் திலகம் கையில் நீல ரிப்பன் வைத்த பெண்கள் சுற்றிலும் நிற்க ஒரு பக்கம் சாய்ந்து முத்தங்கள் நூறு என்று ஆரம்பிக்கும் போது கேட்ட கைதட்டலை சொல்வதா, காலை சற்று அகற்றி இன்று எனக்கு நாளை எவருக்கு என்ற போது எழுந்த ஆரவாரத்தை சொல்வதா, இரண்டாவது சரணத்தில் ஆளை அளந்து அவர் ஆட்டம் அளந்து வரும் கூட்டம் அளக்கும் புத்தி உண்டு என கையை காட்டுவாரே, அப்போது நடந்த அலப்பறையை வர்ணிப்பதா, அல்லது உச்சகட்டமாக இவற்றையெல்லாம் தூக்கி சாப்பிடுவது போல வல்லவனை எதிர்ப்பேன் ஜெயிப்பேன் என்ற வரிகளின் போது பாடல் சத்தத்தையும் மீறி ரசிகர்கள் போட்ட வாழ்த்தொலிகள், சவால்கள் இவற்றை சொல்வதா? சுருக்கமாக சொன்னால் ரணகலம். இது முடிந்தவுடன் கனகா வீடு, சவுகார் சந்திப்பு, இடைவேளை. இடைவேளையில் ரசிகர்களின் நினைவலைகள். பலரும் தங்களின் பழைய நட்பை புதுப்பித்துக் கொள்ள ஒரே உற்சாக வெள்ளம். திடீரென்று நாளைய திரைப்படம் என்று சொல்லி திரையில் நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பு என்று அப்பர் பாட ஆரம்பிக்க அனைவரும் ஒரே ஓட்டமாக உள்ளே ஓடினார்கள். பாடல் முடிந்தவுடன் மீண்டும் பைரவன் காட்சி தொடர கட்பா மானமாம் பாடல். உடல் தெரியும் வண்ணம் அமைந்த ஷார்ட் பேண்ட் அணிந்து கொண்டு பாட இங்கே அமர்க்களத்துக்கு மேல் அமர்க்களம். அதிலும் தாய்மொழியாம் தாய் நாடாம் தாய்மையினும் பண்பாம் என்ற வரிகளுக்கு உச்சக்கட்ட கைதட்டல். குளோசப் காட்சிகளுக்கு தீபமும் சூடமும் திரையை நோக்கியே இருந்தன. இதற்கு இடையே ஒரு சில காட்சிகளும் அவற்றுக்கு கிடைத்த வரவேற்பும் நினைவுக்கு வருகின்றது. ரிக்ஷாக்காரன் அந்தோணிக்கு உடல் நலம் சரியில்லை என்று டாக்டர் கிளம்பி போக தற்செயலாக உண்டியலின் மீது கை வைக்கும் நாகேஷ் அதை எடுக்க முற்பட்டு பெருந்தலைவரின் புகைப்படத்தை பார்த்ததும் உண்டியலை கீழே வைத்துவிட்டு கன்னத்தில் போட்டுக்கொள்ளும் காட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் என்ன கைதட்டல் இருந்ததோ அதே அளவுக்கு இப்போதும் இருந்தது. நடிகர் திலகம் இந்த படத்தில் இளமை துள்ளலுடனும் முறுக்கேறிய துடிப்புடனும் இருப்பார். குறிப்பாக பைரவன் ரோலில் வீட்டுக்குள்ளே ஓடும் கார், இது அந்த காலகட்டத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதில் தாவி ஏறுவார். அதுபோல முத்தங்கள் நூறு பாடலின் முடிவில் தரையில் இருந்து பக்கவாட்டில் பறந்து படுக்கையில் போய் உட்கார்வார். கிட்டத்தட்ட ஸ்டைலிஷ் ரோலிங் ஹைட் ஜம்ப் போல இருக்கும். இவை இரண்டும் தியேட்டர் குலுங்கிய இடங்கள். கனகா வீட்டை சீர்திருத்தி அங்கே இருப்பவர்களுக்கு மறுவாழ்வு அமைத்துக் கொடுக்கும் பைரவன், சவுகாரை ராஜாவின் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கும் நாகேஷ், அங்கே மேஜரை சந்திக்கும் சவுகார் தன் தம்பி ராஜா எங்கே என்று கேட்க டாக்டர் ராஜாதான் உன் தம்பி என்று சொல்லிவிட்டு இந்த காமராஜ் நகரே அவனை தவப்புதல்வனாக கொண்டாடிட்டு என்று சொல்லும் போது மீண்டும் பயங்கர கைதட்டல்.
அதே போல ராமதாசோடு போடும் சண்டை. எப்போதும் முழுக்கை சட்டை அணிந்து வரும் பைரவன் அந்த காட்சியில் பிரவுன் நிற அரைக்கை சட்டை அணிந்து வரும் ஸ்டைல், அதற்கும் அந்த சண்டைக்கும் பெரிய ஆரவாரம். சவுகாருக்கும் டாக்டர் ராஜாவுக்கும் நடக்கும் உரையாடல்கள், அக்காவை தேடும் தம்பி, தம்பியிடம் உண்மையை மறைக்கும் அக்கா என காட்சிகள் போனது. இதற்கு இடையில் மனோகரோடு கோபித்துக் கொண்டு சிவாஜியிடமே வந்து சேரும் மஞ்சுளா, ஏற்றுக்கொள்ள மறுக்கும் சிவாஜி, நம்பி வந்தவங்களை எங்க டாக்டர் ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று அக்காவின் ஸ்தானத்தில் உள்ளே நுழைந்து குங்குமம் வைத்துவிடச் சொல்லும் சவுகார். இது நடந்து கொண்டிருக்கும் போது திரையை நோக்கி ரசிகர்கள் படையெடுக்க, சூட தீபங்கள் எல்லா இடங்களிலும் மீண்டும் ஏற்றப்பட பச்சை புல்வெளியில் நடிகர் திலகம் மஞ்சுளா ஓடி வர, பின்னணியில் கே வி மகாதேவனின் வழக்கமான ரிதம் தொடங்க, இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை முழங்க, திரைக்கு முன்னாலும் மேடையிலும் கீழே வரிசைகளுக்கு நடுவிலும் ஏன் பால்கனியிலும் கூட நடந்த ஆட்டங்களை வர்ணிக்க முடியாது. பார்த்துத்தான் ரசிக்க வேண்டும். பங்குனியில் கார்த்திகை தீபங்கள் என்றுதான் அதை சொல்ல வேண்டும். ஆடை இதுவென நிலவினை எடுக்கும் ஆனந்த மயக்கம். பாடல் முடிவுக்கு வரவும் பெரும்பாலான ரசிகர்கள் கிளம்பிவிட்டார்கள். ஏன் என்றால் பிறகு ராஜாவின் மறைவும் கோடியில் ஒருவன் பிறந்து வந்தான் என்ற பாடலும் வரும். பலருக்கும் அதை காணும் மனது இல்லை. நடிகர் திலகம் என்றும் நம்மிடையே வாழ்கிறார் என அழுத்தமான எண்ணம் அவர்களுக்கு இருப்பதே காரணம். பிறகு கிளைமேக்ஸ். பைரவன் ராஜாவாக வெளிப்படும் போது எஸ் டாக்டர் ராஜா என்று சொல்லுவார். அதுவரை முகத்தில் இருந்த கோபம், வார்த்தைகளில் இருந்த கடுமை அப்படியே விடை பெற்றுக் கொண்டு போய்விட முகத்தில் வரும் சாந்தம், கனிவு, ரசிகர்கள் காத்திருந்து கைதட்டுவார்கள். அன்றும் அப்படியே. படம் முடிந்து வெளியே வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு நடந்த நிகழ்வுகளும் கலந்திருந்தன.